அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். அதாவது போன வீடியோவில் கிரகங்கள் எங்கே எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து கேந்திரஸ்தானம், திரிகோணஸ்தானம், மறைவு ஸ்தானம் இந்த மாதிரி இடங்கள்ல கிரகங்கள் இப்படி இப்படி இருக்கிறது வந்து தசாபுத்தி கணிக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட்லேயே வந்து ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு. யார்? ஜெகதி ஜெக ஜெயகணேசன் ஒருத்தர் கேட்டிருக்காரு. அதாவது வந்து அவருக்கு டேட் ஆஃப் பர்த் டேட்டை அனுப்பியிருக்கிறாரு. வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் இல்லை, ரெண்டு வருஷ காலமாக உடல்நலம் சரியில்லை, வாழ்க்கையில் முன்னேற்ற தடை நிறையா இருக்குது, இப்போ உடல்நல அதாவது மெயினாக அவர் என்ன சொல்ல வரார் அப்படின்னா உடல்நல சரியில்லை, அதுதான் அவருடைய மெயினான கேள்வியாக இருக்குது. முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து நம்ம பொதுவாகவே பார்க்கக்கூடிய ஒன்று தான். ஜாதகத்தில் ஒரு ஜாதக பலன் பார்க்கும்பொழுது அவர் அவருக்கு எதிர்கால பலன்கள் எப்படி இருக்குது, முன்னேற்றமான பலன்கள் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம எப்போவுமே பார்த்துருவோம், சரிங்களா? இப்போ அவருடைய கேள்வி என்ன, உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு, பரிகாரம் கேட்டிருக்காரு. சரி, இந்த வீடியோவில் இவருடைய ஜாதகத்தை உதாரணமாக வச்சு அதாவது ஒரு சில பலன்களை பார்ப்போம். நீங்களும் உங்களுக்கு நேரம் கிடச்சிது அப்படின்னா, ஓய்வு இருந்தது அப்படின்னா வாங்க என்னோட சேர்ந்து இந்த சாதகத்தை கணிங்க. நான் எப்படி கணிக்கிறேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள். போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், பாவக்கிரகங்கள் எங்கே இருக்கணும், சுபக்கிரகங்கள் எங்கே இருக்கணும் அப்படின்னு. அந்த வீடியோவை மையமாக வச்சு இந்த சாதகத்தை நம்ம கணிப்போமா? வாங்க சாதகத்தை கணிக்கலாம். இப்போ இவருடைய ஜாதகத்தை நான் உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கேன். இவருடைய டேட் ஆஃப் பர்த் வந்து என்ன கொடுத்துருந்தாரு, ஜெயகணேஷ் இருபத்தி ஒன்று நாலு தொண்ணூற்றி ஏழு. அப்போ தொண்ணூற்றி ஏழு அப்படின்னா இவருடைய வயது இப்போ என்னவாக இருக்கும்? ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பதினேழு, இருபத்தி ஏழு, கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாவது வயசு இவருக்கு ஓடிட்டுருக்கு. அப்போ இருபத்தி எட்டாவது வயசு அப்படின்னு எடுத்து பார்க்க போனால் இவருடைய ஜாதக ரீதியாக இந்த வந்துடுது. இவருடைய ஜாதகம் இதுதான். மீன லக்கணம், ராசி கன்னி ராசி, அஸ்தம் நட்சத்திரத்தில் இவர் பிறந்திருக்கிறாரு. பாவக்கிரகங்கள் எங்கே எப்படி இருக்க வேண்டும், சுபக்கிரகங்கள் எங்கே எப்படி இருக்க வேண்டும், கிரகங்கள் எங்கே எப்படி இருக்க வேண்டும், அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு இந்த வீ இந்த இதை பாருங்கள். இந்த ஜாதகத்தை கணிக்கிறது கொஞ்சம் உங்களுக்கு எளிமையாக இருக்கும். இந்த சாதகருக்கு லக்கணம் மீன லக்கணம்.
லக்கணத்தில் வந்து எந்த கிரகம் இருக்கணுங்கிறத சொல்லியிருக்கிறேன். இந்த சாதத்தில் பாருங்கள், நான் போன வீடியோவில் தான் சொல்லியிருந்தேன், எந்த கிரகமும் நீசம் பெறக்கூடாது, கிரக நீசம் பெற்றால் வந்து சாதகருக்கு தோஷம்தான் அப்படின்னு. சாதகத்தை எடுத்த உடனே லக்னாதிபதியே நீசமாக இருக்காரா, தெரியுதா? நான் போன வீடியோவில் அவ்வளவு தெளிவாக தான் சொல்லியிருந்தேன், நீசம் பெற்றிருந்தால் எப்படி அப்படின்னு. பிற்பாடு நீச பங்கம் அடைஞ்சிருக்கான்னு பார்ப்போம். நீச பங்கத்திற்கு நம்ம எந்த கிரகத்தை எடுப்போம்? சந்திரன் எடுப்போம். சந்திரனே ராகு கேதுவை கூடி பாதிக்கப்பட்டிருக்காரு. நான் அந்த ராகு கேதுவை கூடிய கிரகங்களுக்கும் தனி ஒரு வீடியோ போடுதேன், சரியா? கிரகங்கள் தனித்துவமாக அங்கங்கே கிடக்கிறது நல்லது. ராகு கேதுவோடு எந்த கிரகங்கள் கூடாமல் இருந்தாலும் நல்லது. ராகு கேதுவோடு எந்த கிரகங்களும் கூடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதெல்லாம் வந்து ஒரு வகையில் யோகா ஜாதகமாக மாறிடும். சரி, இந்த ஜாதகருக்கு சாதகமாக பலன் சொல்கிறதுக்கு சாதகத்தில் இடம் இருக்கா? அதையாவது நம்ம அலசி இவருக்கு சாதகமான பலன் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோமே. ஏன்னா லக்னாதிபதியை நீசம் பெற்றிருக்கிறாரு. நீசனுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி பரிவர்த்தனையில் இருக்கிறாங்க. பரிவர்த்தனையில் இருந்தாலுமே இந்த நீச பரிவர்த்தனை அவ்வளோ பெரிய ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லிட முடியாது. பரிவர்த்தனை அமைப்பு வந்து இப்போ போன வீடியோவில் நான் காட்டியிருந்தேன், சுக்கிரனும் புதனும் ரிஷப லக்கணத்துக்கு பரிவர்த்தனை அடைஞ்சிருந்தாங்க. அது கூட பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாவக்கரனுடைய சேர்க்கை நீச்சக்குருவோட பார்வை இருந்தது. அதனாலும் அது கூட இருக்கக்கூடாது தான். ஆனாலும் வந்து அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பரிவர்த்தனை ஆன கிரகங்கள் தங்களுக்குள் நட்பு வலுவோடு இருப்பாங்க, வலிமை நட்பு பலம் வச்சுருப்பாங்க. போன வீடியோவில் போட்டிருந்தோமா. அதில் இதில் குரு என்னதான் சனியோட பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் குரு நீசம் தானங்க, சரியா? சரி, பார்ப்போம் அவருக்கு என்ன செய்ய. ஜெய கணேஷ், உங்களுக்கு லக்கணத்தில் பாதகாதிபதி நீசம் பெற்று இந்த புதன் லக்கணத்தை திக்பலம் அப்படிலாம் சொல்லுவாங்க. புதனும் நீசம், குருவும் நீசம், நீசம் பெற்ற கிரகத்தோடு சேர்க்க சனி, ஆ லக்கணத்திலே கேது. சரி, இந்த மாதிரி சாதகங்கள் இருக்கும் பொழுது எடுத்த எடுப்பில் நம்ம இப்படி பார்த்துட்டு அவருக்கு நம்ம பலன் சொல்லிட்டோம் அப்படின்னா, இப்படி நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா மனசு உடஞ்சி போயிடுவாங்க. ஏதாவது ஒரு பாயிண்ட் கிடக்கான்னு பார்க்குறதுக்கு மேற்கொண்டு நம்ம என்ன செய்யணும்? நான் அடிக்கடி சொல்லக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளை பாருங்கள். நான் போன வீடியோக்கு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஜாதக பலன் மாறுபடுவது எப்படி அப்படின்னு. அதாவது ஜாதக பலன் எப்படி மாறுபடும்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னா அந்த வீடியோவை பாருங்கள். அதில் நான் என்ன சொல்லியிருந்தேன், அவருக்கு புத்திர தோஷ ஜாதகம் தான், ஆனால் தசை அப்படியே டோட்டலாக தலைகீழாக மாற்றுச்சுன்னு சொன்னேன்னா, அதே மாதிரி இந்த ஜாதகருக்கு நெகட்டிவ் பாயிண்ட் இருக்குது. நம்ம ஜோதிட புஸ்தகங்களில் படித்தது போல் நெகட்டிவ் பாயிண்ட்டு, கிரகங்களுடைய பலவீனம் எல்லாமே இருக்க தான் செய்யுது. நமக்கு அது ஜாதகத்தை பார்த்த உடனே தெள்ள தெளிவாக இது தோஷ ஜாதகம், லக்கணத்தோடய இத்தனை கிரகங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு இப்படி தான் கிடக்க, இதுக்கு எப்படி சொல்ல அப்படிங்கிற நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. ஆனாலும் தசாநாதனுக்கு உண்டான மரியாதையே தனி மரியாதை. தசாநாதனை மீன் மிஞ்சி வேறு எதுவும் அங்கே நடந்துட முடியாது. அப்போ தசாநாதனில் வந்து டோட் மொத்தத்திலே அவருடைய தலையெழுத்தே மாறிடுமா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. சாதகத்தில் இருப்பதற்கு ஏற்றாற்போல் நல்ல தசை வரும்பொழுது ஓரளவு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்போ இவருக்கு இப்போ நடக்கிற தசை என்ன தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து பிறவியில் அஸ்த நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கிறாரு. ஆறு வருஷம் ரெண்டு மாதம் எட்டு நாள் வந்து சந்திர தசை நடப்பில் இருந்திருக்குது. அப்போ சந்திர தசை அப்படின்னு எடுத்து பார்க்க போனால், சந்திர தசை ஆறு வருஷம் முடிஞ்சு, செவ்வாய் தசை ஏழாயிரம் பதிமூணு வருஷத்தில் முடிஞ்சு, அதன் பிறகு ராகு தசை. இப்போதைக்கு ராகு தசையில் ராகு தசையில் ஒரே ஒரு நிமிஷம் அதை பார்த்துக்கிடுவோமா? ஆமாம், இவருக்கு ராகு தசையில் சுக்கிர புத்தி ஜனவரி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முடியுது. ராகு தசையில் சுக்கிர புத்தி முடியக்கூடிய கண்டிஷன் வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஜனவரி அப்படின்னா இன்னும் ஒரு ஒரு மாதம்தான். அப்போ ராகு திசையில் சுக்கிர புத்தி, இவர் வந்து உடல்நிலையை பற்றியே கேட்குறாரு. அப்போ உடல்நிலையை பற்றி கேட்கும் பொழுது கடந்து வந்த வருடங்களையும் கடந்து வந்த மாதங்களையும் கடந்து வந்த பலன்களையும் தான் நம்ம எடுக்கணும். அப்போ இவருக்கு ராகு திசையில் சுக்கிர புத்தி, ஆ சரி ரைட்டு. பொதுவாக ராகு திசையே இவருக்கு வந்து அந்தளவுக்கு ஒரு நல்ல திசை கிடையாது, ஆவரேஜான திசை தான். ஏம்னா மீன லக்கணத்துக்கு ஏழாம் வீடான கன்னி ராசியிலே போய் ராகு இருக்கும் பொழுது ராகு எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டு அதிபதியை போல் பலன் தருவார். அப்போ மீன லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டில் ராகு இருந்து புதனுடைய வீட்டில் இருக்கிறனால புதனை போல் பலனைத்தான் அவர் கொடுப்பார். எப்படி? பாதகாதிபதியாக கொடுப்பார். அடுத்து பாதகாதிபதியினுடைய பார்வையிலே இருக்கிறாரு. உபயலக்கணத்திற்கு ஏழு பதினோராம் அதிபதிகள் மாரக பாதகாதிபதிகள், அந்த கிரக தொடர்புகள் அப்படியே இருக்குது. நீசம் பெற்ற குருவோட பார்வையும் இருக்குது. என்னதான் இருந்தாலும் குரு குருதான்னு நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் எடுக்க முடியாதுங்க. நீசக்குருவோட பார்வைக்கு என்ன எப்படி எடுக்கிறது? ஒரு இழிவான ஒரு நோயுற்ற வாழ்க்கை, ஒரு ஒரு தரித்தினிய வாழ்க்கை, அதான் முன்னேற்றம் முன்னேற்றம் மாறி மாறி கேட்டிருக்காரு பார்த்தீங்களா? ம் அதான் வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாத நிலை அப்படிலாம் இருக்க தான் செய்யும். சரி, அந்த ஜாதகத்தில் ஆனால் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை பார்த்தீங்களா? சூரியனும் செவ்வாயும் பரிவர்த்தனை. அது ஒரு ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் கிடக்குது. சரி பார்ப்போம். ராகு தசை சுக்கிர புத்தி. சரி, சுக்கிரனுடைய சுக்கிரன் வந்து ஆறாம் வீட்டு அதிபதியை கூடி ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. ரெண்டாம் இடம் பொதுவாக மாரகஸ்தானம். இரண்டு மூணு மூணு ரெண்டு மூணு ஏழு எட்டு பன்னெண்டாம் பாவங்கள் வந்து பொதுவான மாரகஸ்தானம். ஆனால் அந்த சுக்கிரன் வந்து மீன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் வீட்டில் ரெண்டாம் வீடு மிகப்பெரிய மாரக அமைப்புகளை பலன்களை ஜாதகருக்கு தர்றது இல்லை அனுபவத்தில். இந்த சுக்கிரன் வந்து லக்கணத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கிரகத்தினுடைய நட்சத்திர காலில் இருந்து தான் புத்தின புத்தி ஓடிட்டு இருந்திருக்கும். அதையும் நம்ம இப்போ பார்ப்போம். அப்போ மேச ராசியில் சூரியனும் சுக்கிரனும் இருக்காங்க. ராகு திசையில் சுக்கிர புத்தி இது நாள் வரைக்கும் ஓடி இருக்குது. அதனால உடல்நல பலவீனமாக இருக்குன்னு சொல்கிறாரு. கோச்சார க ரீதியாக அடுத்து பார்க்க போனால் இப்போ கோச்சாரத்தில் நிலைகள் நல்லா தான் இருக்குது. என்ன காரணத்துக்காண்டி லக்கணத்தை நான் ஃபேஸ் பண்ணி சொல்கிறேன் பார்த்தீங்க அப்படின்னா, இவருக்கு உடல்நிலை சரியில்லைங்கிறாரு. தசநாதன்கிட்ட அதுக்குண்டான அமைப்பு பலன்கள் இருக்குது. ஆமாம், பாதகா பாதகஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு, அதனால் உடல் பாதிக்கத்தான் செய்யும், அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. பதினெட்டு வருஷமே அப்படி தான் இருக்குமா? இல்லை அந்த பதினெட்டு வருஷத்தில் எந்த வருஷம் மிக கொடுமையாக இருக்கும் அப்படிலாம் இருக்கலாம். அப்போ இப்போவே வந்து சுக்கிர புத்தியை கடந்து வந்திருக்காரு. சுக்கிரனே இந்த லக்கணத்துக்கு ஆகாத கிரகமாயிடுச்சா? மூணு எட்டாம் வீட்டு அட்டமாதிபதி அவர் எட் ரெண்டாம் வீட்டிலிருந்து ஆறு கூடையன கூடியிருக்காரு. எல்லாமே குற்றமாக தான் இருக்குது. சரி, எந்த நட்சத்திரக்காலில் இருக்கிறாரு? அஸ்வினி, பரணி, கார்த்திகை. அஸ்வினி நட்சத்திரம் நாலாம் காலில் இருக்கிறாரு. கேதுவுடைய நட்சத்திரத்தில் அந்த சுக்கிரன் இருக்கிறாரு. கேது லக்கணத்தில் இருக்கிறாரு. வந்துருச்சா? பலன் கிடச்சிருச்சா? ஆ, இதான் மேட்ரு. லக்கணம் உடல்நிலை சரியில்லைங்கிறாரு. உடல்நிலைன்னா என்ன? லக்கணம் தானே உடல்நிலையை சொல்லுது. ம் உடல், தேகம், தோற்றம், பெயர், புகழ், செல்வாக்கு, இது அத்தனையுமே அந்த லக்கணம் தானே தீர்மானிக்குது. அப்போ லக்கணத்தில் இரு ஒரு கிரகம் பலவீனமடைந்து பாதிக்கப்பட்டு இருக்கும் பொழுது, இந்தா எப்போ தான் சொன்னேன், ராகு கேதுவோடு கூடியிருக்கிற தோஷம், நீசபுதன் இருக்கிறாரு, பாதகாதிபதியாகவே இருக்கிறாரு, மாரகாதிபதி சனியும் கூட இருக்கிறாரு. சார், இந்த சந்திரன் அஞ்சாம் வீட்டு அதிபதி பார்க்கார, அதை பற்றி ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு தோணலாம். அதனால தாங்க இவர் உயிரோடு இருக்கிறாரு. போதுமா? அந்த சந்திரனுடைய பார்வை, வளர்பிறை சந்திரனுடைய பார்வை, ஐந்தாம் வீட்டு அதிபதி பார்வை கொஞ்சம் சேர்ந்து கிடக்கிறதுனால தான் இவருக்கு உயிர் மட்டும் மிஞ்சி கிடக்கு இந்த ராகு திசையில் சுக்கிர புத்தியில். இல்லை அப்படின்னா இந்த ராகு திசையில் சுக்கிர புத்தியில் இவர் சூசைடெலாம் அட்டன் பண்ணக்கு அதிக தடவை முயற்சிலாம் பண்ணியிருப்பார். சரிங்களா? என்ன காரணம் கேட்டிங்க அப்படின்னா, இந்த ரெண்டாம் வீட்டில் போய் ஒரு அட்டமாதிபத கிரகம் இருக்கும் பொழுது அப்படிலாம் ஆறு கூடிய வர கூடியிருக்காரு பார்த்தீங்களா? அதனால் அதுக்கெல்லாம் எண்ணங்கள் கடுமையாக வந்திருக்கும். ஏன்னா லக்னாதிபதியே சனியோட பரிவர்த்தனை, பாதகாதிபதி இருக்கார் பார்த்தீங்களா? ஆனால் லக்னாதிபதி ஆறு கூடியனுடைய இதில் இல்லை. ஆனால் அந்த ஆறு எட்டு கூடியனுடைய காம்பினேஷனில் இந்த மாதிரி பாதகாதிபதியுடைய திசையில் இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் தோன்றும். சரிங்களா? அதனால் ஆனாலும் இவருக்கு வந்து அதெல்லாம் மீண்டு வந்துட்டார். இன்னும் ஒரு ஒரு மாத காலம்தான் அந்த சுக்கிரனுடைய அந்த புத்தி இருக்குது. சரி, இதை கடந்து வரக்கூடிய காலகட்டங்கள் நல்லா இருக்குதா? சுக்கிரனுக்கு அடுத்து சூரியன் வராரு. சூரியன் செவ்வாயோட பரிவர்த்தனை பார்த்தீங்களா? இப்போ தான் சொன்னேன், சூரியன் செவ்வாய் பரிவர்த்தனை இவருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது அப்படின்னு வந்துருச்சா? அதான் மேட்ரு. ஜாதகத்தில் ராகு தசை என்ன தான் நடந்தாலும் சூரியன் சந்திரன் செவ்வாய், இதுக்கடுத்து வரக்கூடிய சூரிய புத்தி, அதுக்கடுத்து சந்திர புத்தி, அதுக்கடுத்து செவ்வாய் புத்தி. சூரிய புத்தியில் இவர் கொஞ்சம் நல்லா வருவார், நல்லா இருப்பார், நல்லா வந்துடுவார் அப்படின்றது ஜாதகம் தெளிவாக காட்டுது. சூரியன் ஆனாலும் உடல் ரீதியான பிரச்சனை வந்து ஒரு அதுலேருந்து கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும். ஆனாலும் உடல் ரீதியான பிரச்சனை இவருக்கு இருக்கத்தான் செய்யும். உடனே குணமாயிரும் சொல்லக்கூடிய அளவுக்கு ஜாதகத்தில் இடம் இல்லை. இவருக்கு இவர் கேட் கேட்டது போலவே நம்ம பரிகாரம் கட்டாயம் சொல்கிறதுக்கு இடம் இருக்குது சாதகத்தில். ஒரு சில சாதகத்துக்கு பரிகாரம் வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிடுவேன். இந்த சாதகத்துக்கு கட்டாயம் பரிகாரம் சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா சாதகத்தில் ஏராளமான கிரகங்கள் கொஞ்சம் அடி வாங்கி கிடக்கிறதுனால பரிகாரத்தின் மூலமாக அந்த புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டு அதிபதியினுடைய பார்வை இணைவு லக்கணத்தோடு ஜாயின் சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால இவருக்கு ஆயுள் இருக்குது. அந்த புண்ணியம் கொஞ்சம் கிடக்கிறதுனால இவருக்கு பரிகாரத்தின் மூலமாக கொஞ்சம் இவரை முன்னேற்றமான பாதைக்கு கொண்டு வர முடியும். அப்போ பரிகாரம் என்ன செய்யலாம்? பரிகாரம் வந்து பொதுவான பரிகாரம்னு இருக்குது, நடக்கிற தசாபுத்திக்கு ஏற்ற பரிகாரம்னு இருக்குது. பரிகாரத்தில் ஏழா ஏராளமான விதிகள் இருக்குது, அதையும் சொல்லியிருந்தேன். இப்போ இவருக்கு உடல் ரீதியான பிரச்சனை, ராகு திசையில் சுக்கிர புத்தி முடிஞ்சு சூரிய புத்தி வருது. அதுலேயும் வந்து உடல் நிலை வந்து டக்குன்னு நல்ல விதமாக மீண்டு வந்துடுவான்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் பாதிக்கு பாதி முன் மீண்டு வாராரு அப்படிங்கிறது சாதகம் காட்டுது. ஆனால் சுக்கிர புத்தியை விட அதுக்கடுத்து வரக்கூடிய சூரிய புத்தி கொஞ்சம் இவருக்கு நல்லாயிருக்கும். செவ்வாயோட பரிவர்த்தனை நல்ல அமைப்புகளை காட்டுது. சரி, இவருக்கு குரு சனி சனி நீசம் சாரி குரு நீசம் சனியோட பரிவர்த்தனை புதன் இருக்கார். இவருக்கு என்ன பரிகாரங்கள் சொல்லலாம், என்ன வழிபாடுகள் சொல்லலாம்? ஏன்னா சாதகத்தில் இத்தனை கிரகங்களும் டோட்டலாக ஸ்தம்பிச்சு போய் கிடக்குது. அப்போது லக்னாதிபதியே நீசம், ஆ சனியும் புதனும் கூடியிருக்காங்க. சரி, பேர் ஜெயகணேஷ். நீங்கள் வந்து பெருமாள் கோவிலில் உள்ள சக்கரத்தாழ்வார் வழிபாடு வச்சுக்கோங்க. உங்களுக்கு அது ஒன்று ரொம்ப முக்கியமான ஒன்று. பெருமாள் கோவிலில் உள்ள சக்கரத்தாழ்வார் வழிபாடை வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக சக்கரத்தாழ்வார் வழிபாடுன்னு சொல்கிறத விட மதுரையில் மதுரையிலிருந்து திருச்சி போகிற ரூட்டில் மேலூர் ஒத்தக்கடை அப்படின்னு ஒரு சில ஏரியாக்கள் இருக்குது. அந்த ஒத்தக்கடை ரூட்லேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் ஒரு பத்து கிலோமீட்ரு தூரத்தில் திருமோகூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த திருமோகூரில் காளமேக பெருமாள் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. திருமோகூர் காளமேக பெருமாள் கோயில்னா போயிருக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கிறேன், படிச்சிருக்கிறேன், நானும் ஒரு தடவை போயிருக்கிறேன். திருமோகூரில் காளமேக பெருமாள் கோயிலில் சக்கரத்தாழ்வார் இருக்கார். அந்த காளமேக பெருமாள் கோயிலில் உள்ள சக்கரத்தாழ்வார் வழிபாடை வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டிலே வந்து அந்த சக்கரத்தாழ்வார் வழிபாடு வந்து அது முக்கியமான ஸ்தலம். ஒரு தடவை அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இன்னும் உங்களுக்கு வந்து ராகு திசைக்கு அப்புறம் வரக்கூடிய குரு தசை ஓரளவு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றத சாதகம் காட்டுது. என்ன காரணம் கேட்டிங்க அப்படின்னா, ராகு பாதகஸ்தானத்தில் இருக்கிறதே ஒரு வகையில் குற்றம்தான். அது மட்டும் இல்லாமல் சூரிய சந்திர செவ்வாய் புத்தி, இதுக்கடுத்து வரக்கூடிய புத்திகளும் உங்களை கொஞ்சம் தூக்கி அப்படி கடந்து வந்துடுவீங்க. எதிர்காலங்கள் ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும், ஒன்றும் வருத்தப்படாதீங்க. திருமோகூரில் உள்ள காளமேக பெருமாள் கோயிலுக்குள்ள அந்த பெருமாள் வழிபாடை வச்சுட்டு சக்கரத்தாழ்வார் வழிபாடையும் வச்சுக்கோங்க. அது மட்டுமே போதும், சரிங்களா? சக்கரத்தாழ்வார் வழிபாடை விடாமல் கடைப்பிடிச்சிக்கோங்க. வேறு ஒரு சில வழிபாடுகள்லாம் நான் உங்களுக்கு சொல்லலாம், வேண்டாம், இது மட்டுமே போதும் உங்களுக்கு, சரிங்களா? நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் புதன் லக்கணத்திலே இருக்கிறாரு, சனியோட கூடி இருக்கிறதுனால திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் வழிபாடை வச்சுக்கோங்க. அதுவும் மிக நல்ல பலன்களை கொடுக்கும், சரிங்களா? அவ்வளவு செலவழித்து இவ்வளவு செலவழித்து எல்லாம் பண்ணணும் அப்படிலாம் நினைக்காதீங்க, போதும், இதை மட்டும் பண்ணுங்கள். சக்கரத்தாழ்வார் வழிபாடு, அப்புறம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் வழிபாடு வச்சுக்கோங்க. நன்றி. ஜாதக பலன்களை வந்து இப்படி தான் பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காண்டி இந்த வீடியோவை போட்டிருக்கேன். வேறு வேறு ஜாதகங்களை பார்க்கும்பொழுது இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு பலன் கிடைக்கும், சரிங்களா? சரி, நன்றிங்க. ஜெயகணேஷ், குரு தசை கொஞ்சம் நல்லாயிருக்கும். ராகு திசையில் சுக்கிர புத்தியை கடந்துட்டீங்க. சூரிய புத்தி உங்களுக்கு இதுக்கு அடுத்து ஒரு நல்ல இதிலிருந்து இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்ட கஷ்டத்தை விட இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு உண்டான ஒரு வழிகள் கிடைக்கிது. கட்டாயம் கிடைக்கக்கூடிய நேரங்கள் வந்தாச்சு. நன்றி. பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயில் வழிபாடையும் அடிக்கடி வச்சுக்கோங்க. கேதுவுடைய நட்சத்திரத்தில் அந்த சுக்கிரன் இருக்கனால, கேது லக்கணத்திலே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து விநாயகர் கோயில் வழிபாடு அடிக்கடி வச்சுக்கோங்க. அது நல்லாயிருக்கும், சரிங்களா? நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.